வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விராலிமலை முருகன் கோவில், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. புதுக்கோட்டையிலிருந்து நாற்பத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. திருச்சியிலிருந்து வந்தால் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர்கள். திருச்சியிலிருந்து மதுரை செல்லக்கூடிய வழித்தடத்தில் இந்த விராலிமலை என்ற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஊருக்கு ஏன் விராலிமலை என்று பெயர் வந்ததுன்னா, அந்த காலத்தில் வந்து விராலி மரங்கள் வந்து இங்கே அதிகமாக இருந்திருக்கிறது. இந்த விராலிமலை வந்து சிறந்த மயில்கள் சரணாலயமாக திகழ்கின்றது. மயில்கள் அதிகமாக காணப்படுகின்றன. திருவண்ணாமலையை போன்று சித்தர்கள் அதிகமாக வாழ்ந்த இடம் இந்த விராலிமலை. பெரும்பான்மையான தூரம் வந்து மலை மேலே கார்லேயே வந்துடலாம். கொஞ்சம் தூரம் மட்டும் படியில் ஏறி போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய மூலவர் முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள் இருக்கிறது. கற்பூர ஆரத்தி காட்டும் பொழுது அந்த ஆறு முகங்களை நம்ம வந்து பார்க்கலாம். அருணகிரிநாதர் வயலூருக்கு வந்தபொழுது விராலிமலைக்கு வா என்று முருகப்பெருமான் அவரை அழைத்திருக்கிறார். அருணகிரிநாதர் விராலிமலைக்கு வருவதற்கு வழி தெரியாமல் தடுமாறிய பொழுது அவரை வேடன் உருவத்தில் வந்து முருகன் இங்கு அழைத்து வந்திருக்கிறார். இந்த இடம்தான் வந்து அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம். இப்போ நீங்கள் பார்க்குற இடம். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அஷ்டமா சித்திகளையும் வழங்கிய இடம் இந்த விராலிமலை. அருணகிரிநாதர் இங்கே நீண்ட நாட்கள் தங்கியிருந்து திரு தங்கியிருந்து திருப்புகழ் பாடியிருக்கிறார். இந்த முருகப்பெருமானுக்கு சுருட்டு நைவேத்தியம் வந்து படைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.